வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கும் நான் ரொம்ப ஒரு காமனான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறேன், நொறுக்கு தீனி. நிறைய பேஷண்ட் என்கிட்ட வந்து கேட்பாங்க, மேம் எனக்கு ஈவினிங் டீ காஃபி கொடுக்கும்போது ஏதாவது ஒன்று எனக்கு சாப்பிடணும், சாப்பிடலன்னா திருப்தியாகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எஸ் சின்ன ப பசங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருக்குமே அந்த நொறுக்கு தீனி ஏதாவது கொஞ்சோண்டு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ நொறுக்கு தீனியில் நிறைய வகைகள் உண்டு. அதுலேயே ஹெல்தி நொறுக்கு ஹெல்தி ஸ்நாக்ஸும் இருக்குது, அன்ஹெல்தி ஸ்நாக்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நொறுக்கு தீனி ஈவினிங் டைமில் இல்லை மார்னிங் டைமில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை நல்ல கரெக்டான நொறுக்கு தீனியை செலக்ட் பண்ணி நீங்கள் சாப்பிடணும். ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ், அதாவது ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த எண்ணெயில் வறுத்த பலகாரங்களை கண்டிப்பாக தவிர்த்துடுவாங்க. அவங்களே வந்து நட்ஸ் ஏதாவது சாப்பிட்டுப்பாங்க, பழங்கள் ஏதாவது சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அப்படியே ஷாக் ஆவாங்க, மேம் நொறுக்கு தீனி கேட்டால் பழங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு. பழங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்நாக், மிட் மார்னிங் ஸ்நாக், அதாவது எடை இடை தீனின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மூணு வேளை சாப்பாட்டுக்கு நடுவில் பசிச்சுதுன்னா உங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ பழங்களை நிறைய வச்சு சாப்பிடணும். இதுதான் பெஸ்ட் ஸ்நாக். அதாவது நான் உங்களுக்கு மூணு வகையான ஸ்நாக்கும் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் மக்களுக்கு வந்து பழங்கள் ரொம்ப நல்ல நொறுக்கு தீனி, நட்ஸு, dry fruits, வீட்டிலே பண்ண சில பலகாரங்கள், கொஞ்சோண்டு இந்த அவலை எடுத்து லேசாக வந்து நான் இங்கே பாம்பேல வந்து நிறைய மகாராஷ்டிரன்ஸ் வந்து அந்த அவல் மிக்சர்னு பண்ணி வச்சுக்கிறாங்க. லேசாக லேசாக கீழே வறுத்து அதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்லேயே வந்து பலகாரத்தை அப்பப்பவே தயார் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது உடம்ப ரொம்ப பாதிக்காது, கொலஸ்ட்ராலே ஏற்றாது. அப்போ போய் ஈவினிங் போய் நல்லா இங்கே வந்து ரோட் சைட் ஷாப்ஸ் ரொம்ப அதிகம் மும்பையில். சென்னையில் எப்படின்னு எனக்கு இப்போ தெரியல. மும்பையில் வந்து அஞ்சு மணி ஆனால் அப்படியே பயங்கரமாக கோலாகலமாக ஆகிடும். ஃப்ராங்கி ஒருத்தன் வித்துட்டு இருப்பான், ஒருத்தன் பானிபூரி ஸ்டாலு, ஒருத்தன் பேல்பூரி ஸ்டாலு, அப்புறம் சாண்ட்விச் ஸ்டாலு, எல்லாமே பயங்கரமாக சூடான பிஸ்னஸ் நடக்கும். அப்புறம் தேவையில்லாமல் அதிகமாக வேற சாப்பிட்டுப்பாங்க. நம்ம வீடு நம்ம ஊரில் கூட நான் பார்த்துருக்கேன், அந்த பஜ்ஜியெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, ஈவினிங் ஒரு கட்டு கட்டுவாங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் நிறைய சாப்பிட்டுட்டீங்க, அஞ்சாறு மணிக்கே நீங்கள் நிறைய ஸ்நாக் பண்ணிட்டீங்க, காப்பியும் இவ்வளோ இவ்வளோ பஜ்ஜியும் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இரவு உணவை தவிர்க்கிறது தான் உங்கள் உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பி நல்லா சா சாதம் ரசம் அப்படின்லாம் ஊற்றி ஒரு டின்னர் மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கண்டிப்பாக கெட்டு போயிடும். சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஸோ நம்ம உடம்புக்கு வந்து மூணு வேளை தான், மூணு வேளையோ ரெண்டு வேளையே போதும். ஆக்சுவலி கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வேளையே சாப்பிட்டா போதும். அப்படியே மூணு வேளைக்கு பழகிட்டீங்க, உங்களால் முடியாது, ரெண்டு வேளை சாப்பிட்டு பழக முடியாதுன்னா மூணு வேளை சாப்பிட்டு இடைத்தீனியை வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸாக தான் நீங்கள் சாப்பிடணும். நான் சொன்ன மாதிரி பழங்கள், dry fruits, நட்ஸு, சலாட்ஸு, அப்புறம் சில பேர் வந்து இந்த பன்னீரை சாட்டே பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இங்கெல்லாம் பன்னீர்னு இங்கே அவங்களே வீட்டிலே பண்ணணும். பன்னீர்ன்றது வந்து வீட்டிலே நீங்கள் பண்ணணும். பாலை உரைய இது பண்ணி வச்சு நீங்களே த திரைய வச்சு நீங்களே பண்ணணும். அந்த பன்னீரை சாட்டே பண்ணி நாலு அஞ்சு பீஸ் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அது ப்ரோட்டீன். மஷ்ரூம் அதையும் கீழே அப்படியே சாட்டே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சூப், ரொம்ப எடை கூடுதலாக இருக்கிறவங்க வந்து எடை குறைப்பு டயட்டில் இருக்கீங்கன்னா சூப் குடிச்சிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, வயிறையும் நல்லா நிரப்பும். ப்ளஸ் இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப அகோர பசி, ஆனால் ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும்னா ரெண்டு முட்டையை எடுத்து ஒரு ஆம்லெட் மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த deep-fried எண்ணெயில் வறுக்கிறது, ரெடிமேடாக அப்படியே பேக்கெட்டை இது பண்ணி சாப்பிட்றது, bun, அப்புறம் ப்ரெட்டு, இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து தவிர்க்கிறது தான் நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.